ஹாய், நானா சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவில் பெரிந்தல்மண்ணால் ஏலங்குளங்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள வீடு, ஒரு 980 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து ஒரு 18,50,000 ரூபா செலவில் வந்து இந்த வீடு வந்து ஃபில்லாகிருக்கு. இந்த வீட்டில் வந்து நிறைய சிறப்பம்சங்கள் வந்து இருக்குது. சிட் அவுட்டில் ஒர்க் நடந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடில் வந்து கிளாடிங் ஸ்டோனு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிணறு, இந்த மாதிரியான வேலைகள் வந்து நிறைய நாம் செஞ்சு வச்சுருக்கிறோம். இப்போ இதை பற்றினதை வந்து இந்த வீட்டுக்கார்ட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம், என்னென்னலாம் ஒர்க் நடந்திருக்குது, அதே மாதிரி ஒரு ரூமுகளோட சைஸ் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி, இந்த உங்களோட பேர், இந்த இடத்தோட பேர் எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அதையும் சொல்லுங்கள். ஆ
ഞാൻ ഗ്യാസ് വേലയാണ്, ഗ്യാസ് വേല ഉണ്ട്.
ஆ ஆ ம்
പിന്നെ ഇത് ഏലംകുളം സ്ഥലം.
ம் உங்கள் பேர்?
എൻ്റെ പേര് മുഹമ്മദ് അലി.
இவர் பேர் வந்து முகமது அலி.
അലി
இப்போ இவர் வந்து கேஸ் கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாரு. அதே மாதிரி வந்து ஊர் வந்து ஏலங்குளம் இல்லை.
വേല பார்க்கണ ഏലംകുളം.
இப்போ இந்த வீடு வந்து ஒரு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு வீடு இது?
ഇതൊരു 1000 സ്ക്വയർ ഫീറ്റ് വീട്.
வீடு இல்லை.
ആ ആ ഒരു 18 ലക്ഷം റുപ്യ വില.
ஒரு உத்தேசமாக எத்தனை செலவாயிட்டு உண்டாகும் இதுன்னு? 18.5 லட்சம் ரூபாய் வேலை. இது வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நீங்கள் வெளியே என்ன செஞ்சு வச்சுருக்கோன்னு பார்ப்போம்.
വില.
ஒரு வீட்டுக்கு வந்து அத்தியாவசியமாக குடிக்க தண்ணி வேணும்ல. அப்போ குடிக்க தண்ணிக்கு நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க?
ആ അതെ അതെ. നല്ലൊരു കേണി, കിണർ കുത്തി വെച്ചിരിക്കണം.
கிணறு குத்தி வச்சிருக்கீங்க, கேணி குத்தி வச்சுருக்காரு, தமிழ்லேயே சொல்கிறாரு.
ആ ആ ആ ആ ആ കിണർ.
அந்த கிணறு வந்து பார்ப்போம். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த கிணறுலாம் வந்து வட்ட கணக்கு இல்லை.
ആ വട്ടക്കണക്ക്.
இது இப்போ எத்தனை வட்டம்?
ഇത് 9 വട്ടം.
9 வட்டம் இல்லை.
ആ 9 വട്ടം.
9 வட்டம்னு புரிஞ்சா இங்கே நடந்தால் 9 அடி வரும்.
അല്ല, 6 അടി ഉള്ളു വരും.
அங்கனேயானோ 6 அடி உள்ளே வந்தால் 9 அடி வட்டம் இல்லை.
9 വട്ടം. ആ
6 அடி வந்து உள்ளே இருக்கும், 9 அடி வந்து வட்டம். இந்த உள்ள கிணத்துல தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ആ
இந்தா இது தண்ணி, கிணத்துக்குள்ளே தண்ணி. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன கிணறு. இப்போ இதே மாதிரி வந்து இது என்னென்ன பில்லர், இது காங்கிரீட் செய்ததானோ.
പില്ലറ് കോൺക്രീറ്റാണ്. ആ അതെ അതെ.
இப்போ இது வந்து காங்கிரீட் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம கேரளாவில் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மெத்தடில் வந்து இந்த கப்பி உருளை இதில் வந்து இங்கே இருக்கும். மெல்ல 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 மெல்ல.
എനിക്ക്
இப்போ இந்த மாதிரி கப்பி உருளை, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர்
ഇതിന് ബക്കറ്റ് അറിയാം നമ്മളെ നാട്ടിൽ.
இது வந்து ஒரு டயர் பக்கெட் மாதிரி.
ആ
இப்போ இதில் தண்ணி இறைச்சி இந்த தண்ணி தான் நம்ம குடிக்கிறது இல்லை, சுத்தமான தண்ணி நமக்கு குடிக்கிறது.
ആ, അതെ അതെ അതെ. ആ
முதல்ல வந்து தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த கிணறுக்கு இப்போ எத்தனை செலவாயிட்டு உண்டாகும்?
ആ ഇത് 1.5 ലക്ഷം റുപ്യ ചിലവുണ്ട്.
இந்த கிணறுக்கு வந்து 1.5 லட்சம் ரூபாய் செலவு.
18 റിങ് പോട്ടിക്കണം.
இது வந்து செலவு வந்து இங்கே சிக்கனமாகவே முடியும். இருந்தாலும் வந்து இவங்க வந்து ரிங்கு இறக்கியிருக்காங்க இல்லை, காங்கிரீட் ரிங்கு இறக்குனதால வந்து இதுக்கு வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு.
ആ റിങ് 1.5 ലക്ഷം, 18 റിങ് പോട്ടു.
18 ரிங்கு, ஒரு ரிங்கோட ஹைட்டு 1.25 அடி.
ആ റിങ് ഹൈറ്റ് 1.25 അടി.
1.25 அடி ரிங்கில் வந்து 18 அடி போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. அப்போ தண்ணிக்கு ஒரு வெள்ளத்தின்னு ஒரு பிரச்சனை இல்லை, விட தண்ணிக்கு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது.
പ്രശ്നമല്ല പ്രശ്നമല്ല, നല്ല അതെ അതെ. ആ
இப்போ அப்படியே வெளியே பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு.
ആ ആ
இப்போ இது வந்து டைல் வந்து பார்த்தீங்கன்னா இது டைலு தான், கிளாடிங் டைலு. அதாவது நம்ம வெட்டுக்கல்லில் வந்து 1 இன்ச்சு திக்னஸில் வந்து கல் முடிச்சு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி 6 இன்ச்சு ஹைட்டு 1 அடி நீளத்தில் வந்து கல் முடிச்சு வச்சுருப்பாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ஸ்டைலில் வந்து டைல் வந்துருச்சு இல்லை, அந்த டைல் வந்துருச்சு.
ആ ടൈൽ ടൈൽ.
அப்போ அந்த டைலை வந்து இந்த சைடு சோபாலுக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த இது பாருங்கள், இந்த செடி வைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து டைல் ஒட்டிச்சு வச்சுருக்காங்க முன்னாடி. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து வெளியே வச்சுருக்காங்க. இது வந்து நல்ல சேஃப்டி. என்னன்னு கேட்டால் கேஸ் வெளியே இருக்கும், பைப்பு வந்து உள்ளுக்கு, அடுப்புலாம் உள்ளுக்கு இருக்கும்ல.
അതെ അതെ അതെ.
இது வந்து மெயினாக வந்து எல்லாருமே செய்யலாம். இந்த மாதிரி வந்து இந்த கேஸ் வந்து வெளியே வைக்கிறதால உள்ளே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம்.
എടുക്കുക.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புகைக்கூண்டு வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம ஆலுவா அடுப்பில்
ആലുവ ആലു.
புகை வெளியே போகிறதுக்கான இது.
അതെ അതെ.
அதே மாதிரி வந்து ஃபுல்லு வந்து லைட்டு கொடுத்து வச்சிருக்குல்ல, சன்சைடு ஃபுல்லாக light கொடுத்து வச்சிருக்குது.
ആ അതെ, light light front side
இப்போ வந்து இது sit out.
sit out sit out.
அப்போது இப்போ நம்ம അടുത്ത് കുറേ ആൾക്കാർ എന്ത് ചോദിക്കണമെന്ന് അറിയാം.
ആ
നമ്മളിങ്ങനെ പിറകിൽ നമ്മൾ കാണിച്ചു കൊടുക്കുമ്പോൾ അതിൻ്റെ അളവ് എത്രയാണ് ചോദിക്കുന്നുണ്ട് അല്ലേ.
ആ ആ
അപ്പോൾ നമ്മൾ ഓരോ റൂമും ഇപ്പം ഞാൻ മുമ്പ് നിങ്ങളടുത്ത് ചോദിച്ചപ്പോൾ നമ്മൾ അളന്ന് കാണിക്കാന്ന് പറഞ്ഞില്ലേ ഓരോ റൂമും.
ആ ആ
അപ്പോൾ வந்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொரு ரூமில் என்னென்ன வேலை நடந்திருக்குன்னு பார்த்துக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரூமோட அளவையும் நம்ம சாதாரணமாக டேப்பில் வந்து பிடிச்சி நோக்காம்ல, நோக்கி போவோம்.
ആ കാണിച്ചു കൊടുക്കാം. ആ ആ ആ
இப்போ இதெல்லாம் வந்து பிளாஸ்டரில் செய்த டிசைன் இல்லை, இதே மாதிரி பெயிண்டிங்லேயும் நல்லா வித்தையெல்லாம் காமிச்சு வச்சுருக்காங்க.
അതെ അതെ അതെ, തേപ്പിന്.
அது என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
ആ, ഇത് സിമെൻ്റാണിത്.
பாருங்க, இது சிமெண்ட்டு.
പിന്നെ അത് പെയിൻ്റ് അടിച്ച് നമ്മൾ വരഞ്ഞാണ്.
இது பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பிளாஸ்டரில் வந்து எல்லாம் கட்டிங் பண்ணிட்டு ஒரு உட்டு மாதிரி என்ன செஞ்சுட்டாங்கன்னா வந்து பெயிண்ட் அடித்து ரெடி பண்ணிட்டாங்கல்ல.
അതെ അതെ അതെ.
பெயிண்டர் எവിടെ உள்ள ஆளா? பெயிண்டர் ஏழாங்குளத்து உள்ள ஆளானு இல்லை.
പെയിൻറ്റർ നമ്മളിവിടെ ഏലംകുളത്തുള്ള ആളാണ്. ആ ആ ആ, അതെ അതെ.
இதான் அதே மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இது வந்துட்டு மரத்தின்றதானல்ல, ஜன்னல் டோரு இது மரத்தின்றதான.
മരത്തിൻ്റെ ആ ആ ആ ഡോർ ഡോർ മരത്തിൻ്റെ ഈ 4 ഡോറ്.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி டோரு, இதோட கிளாஸு. இப்போ இது எத்தனை ஆகி செலவு?
ഇത് 4000 റുപ്യ. ഇത് മൊത്തം ടോട്ടല് ഒക്കെ മൊത്തം 4000 രൂപ.
இது ஒரு ஃப்ரேமும் கண்ணாடியும் சேர்த்துட்டு இது வந்து ஃப்ரேமும் கண்ணாடியும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபாய். இப்போ இது உள்ளே உள்ளது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சிமெண்ட் இல்லை, சிமெண்ட்டில் ஃப்ரேம் உள்ள வந்து ஒரு ஜன்னல், சிமெண்ட்டு ஜன்னல்.
സിമെൻറ്റ്
சிமெண்ட்டு ஜன்னலுக்கு தான் வந்து இந்த மாதிரி உட்டோட கலர் கொடுத்துருக்குறாங்க.
കൊടുത്തിരിക്കുക.
அப்போ காணும்போது ஒரு உட்டுன்ற ஒரு தோற்றம் உண்டு இல்லை, தோற்றம் உண்டு.
ആ വുഡ്, അതെ അതെ. ആ തേക്കിൻ്റെ കളർ ഇതായി വരും. ആ ആ,
அப்போது இது வந்துட்டு
ഇത് ഇരുമ്പിൻ്റെ കട്ടില.
இரும்புண்ட. அவர் இரும்புன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சமீபத்தில் டாடா ஸ்டீல் போட்டிருப்போம், GI pipe.
അതെ അതെ, GA pipe.
GI பைப்போட வந்து இது வந்து நிலை ஃப்ரேமு. அப்போ இதுக்குள்ளே வந்து இந்த இது இப்போ இத்தனையும் ஸ்ட்ராங் உண்டല്ലോ, இது எந்த செய்தது கொண்டு ஸ்ட்ராங் வந்தோம்?
ആ, അതിൻ്റെ ഉള്ളിൽ നല്ല കോൺക്രീറ്റ് നിറച്ച് നല്ല ഉഷാറാക്കൊണ്ട് നല്ല സേഫ്റ്റിയാണ്.
பார்த்துங்க, இது வந்து ஜிஐ பைப்பில் உண்டாக்குன அந்த ஃப்ரேமுக்கு வந்து நல்லா காங்கிரீட்டை ஃபுல் பண்ணி இப்போ ஒரு ஒன்று இப்போ இந்த மாதிரி இந்த கிரையான்ஸ்லாம் கொடுத்து பெயிண்டரோட கைவண்ணம் தான் தேக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க.
ആ, തേക്ക് മാതിരിയാക്കി.
இப்போ இது தேக்கு டோர் மாதிரி பார்க்கறதுக்கு இருக்குல்ல. இப்போ இது எத்தனை எந்தினா இது வைக்க காரணம் എന്താണ്? இப்போ നമ്മൾ സാധാരണ എല്ലാവരും തേക്കിലാണ് വയ്ക്കും.
ഇത് ആ
അപ്പം നിങ്ങൾ ഇങ്ങനെ കാൺക്രീറ്റിൻ്റെ അതായത് GIൻ്റെ ഇത് കൊടുക്കാൻ കാരണം എന്താണ്?
എന്നാ ചെതൽ ഏത് കാലത്തും ഇതുണ്ടാവും, ഒരു കേടും വരൂല. ചെതൽ പിടിച്ച് നമ്മൾ പോയാലും ഇത് ഇവിടെ ഇരിക്കും.
കേട് വരില്ല. இப்போ கேரளாவில் அதிகம் பேர் வச்சுட்டு தேக்கு வச்ச ஆൾക്കാരൊക്കെ செதில் കയറിയിട്ട് പിന്നെ മാറ്റുന്നുണ്ടല്ലേ.
അതെ അതെ അതെ. ആ
இப்போ வந்து மரத்தில் வைக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அது வந்து கரையாக ஏறி அரிச்சிருது. இப்போ அதுக்காக தான் என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறைய நிலஜன்னல் வந்து 4 வருஷத்தில் 5 வருஷத்தில் மாற்ற வேண்டி வருது.
അതെ അതെ.
அப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இது டாடா ஜிஐ ஃப்ரேம் வந்து வச்சுருக்காங்க. அப்போ இதே தான் ஸ்டீலானோ
അല്ല, ഇത് മരത്തിൻ്റെ തേക്കിൻ്റെ മരം തന്നെയാണ്.
தேக்குண்ட மரம்.
മരം. ആ
டோர் வந்து ஒரிஜினல் தேக்கு மரம் இல்லை, இதில் வந்து செதில் கேரானுள்ள சாத்தியதை இல்லை.
മരം മരം. ഇല്ല ഇല്ല ഇല്ല, ഇത് കട്ടിലുമ്മ പിടിച്ചാലേ വാതിലുമ്മക്ക് വരുള്ളൂ.
இப்போ நம்ம
അതുകൊണ്ട് അത് ഇതുമ്മ പിടിച്ചൂല.
நல்லா விவரமாக இருக்காரு பாருங்க.
ആ,
இதில் வந்து இதில் ஏறினாதான் வந்து டோருக்கு வரும். அப்போ வந்து இது வந்து ஜிஐயில் போட்டுக்கிட்டாங்க, இது வந்து தேக்கில் போட்டாங்க. இது எத்தனை பைசா கொடுத்துட்டு வாங்கிட்டு உண்டாகும்?
ഇതൊരു 20 റുപ്യ മൊത്തം പിന്നെ പോളിഷ് അടക്കം ആയിക്കോളും.
20 ரூபாய்ல. போலீஸ் பண்ண வரைக்கும், பாலிஷ் பண்ண வரைக்கும் ஒரு 20,000 ஆயிருக்கு. Double door.
ആ, ഒന്ന് ചിന്ന ഡോറും ഒന്ന് പെരിയ ഡോറും.
ஒரு சின்ன டோரு, ஒரு இதான ஆதி கிடைக்கிறது.
പെരിയ ഡോറും. ആ
அப்போ ஒரு சின்ன டோரும் ஒரு பெரிய டோரும் உள்ளது வந்து ஒரு 20,000 ரூபாயில வந்து வாங்கி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட்டுன்ற அளவு நோக்கியாலும் நம்மளு இல்லை ஒரு சாதாரண நோக்கிட்டு காணிச்சு கொடுக்காலும் பைசாப்தோட ஆகுது.
ആ ആ ഓക്കെ. ആ ആ ആ ഉം, ഉം.
വരാൻ.
இப்போ இது வந்து ஒரு சாதாரண பிடிச்சி பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கணக்கிலே சொல்லிடுவோம், அடி கணக்கிலே சொல்லிடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 10, அதாவது ஒரு 14 அடி வச்சுக்கிங்க. 14 அடிக்கு இதற்கு கிடையாது பக்கடம் சாதா பக்கடம் முடிச்சுட்டு 16 அடிக்கு ஒரு 6 அடி இருக்குது. இது வந்து சிட் அவுட்டு. இப்போ சிட் அவுட்டுன்ற கல் உண்டு இல்லை, இது கிரானைட் ஆனு இல்லை.
ആ ആ
இது வந்து நம்ம சிட் அவுட்டில் வந்து நல்லா பக்காவாக பண்ணிடுவோங்க. வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே 2 வரி வந்து வெட்டுக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கிரானைட் வச்சுட்டு அதில் வந்து சைடில் வந்து இந்த டைல்ஸும் ஒட்டி வச்சுருக்காங்கல்ல, இங்கே என்ன போடுறோமோ அதே மாதிரி டைல்ஸ் வந்துட்டு இப்போது இது 4 அடி டைலு இல்லை, 4க்கு 2 4க்கு 2 சைஸு டைலு.
അതെ അതെ, ടൈൽ. ആ ടൈൽ. ആ നാല് നാല് നാലര ഉണ്ട്.
இது வந்து சிட் அவுட்டில் போட்டிருக்க டைல்ஸு.
അതെ.
அப்போ முன்னாடி வேலை முடிஞ்சுது.
ആ ഫാന്.
சிட் அவுட்டில் ஒரு ஃபேனு இல்லை, உஷார் ஃபேனு.
ആ ഫാന്, ലൈറ്റ്.
இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் இல்லை, உள்ளுக்கு.
ആ അവൾക്ക്
இது ஏதாவது ரூமு,
ഇത് living room.
Living room.
ആ ഗസ്റ്റ് റൂം, ആൾ വന്നാൽ ഇരുത്താനുള്ള റൂമാണ്.
இது வந்து லிவிங் ரூமு. இப்போ இது வந்து ஆள் வந்தால் வந்து இருக்கிறதுக்கான ரூமு. இப்போ இதோட அகலம் நீளம் ஒன்று நோக்கால. இப்போ லிவிங் ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10க்கு 14 சைஸு லிவிங் ரூமு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஒரு 3 கல்லி 3 ஓப்பன் உள்ள ஒரு ஜன்னல்.
ആ
இது வந்துட்டு சிமெண்ட் ஜன்னல் இல்லை.
സിമെന്റ് തന്നെ. ആ ഡോറ്.
இது போக என்ன டோர் இடானுள்ள பணிகள் உண்டு.
അതെ അതെ, പണിയെടുക്കുന്നുണ്ട്.
இதில் வந்து ஒரு கபோர்டு அதே மாதிரி.
കബോർഡ് ഫിറ്റ്, അത് ഗ്ലാസിൻ്റെ കബോർഡ് ഇടാൻ വേണ്ടിയിട്ട് അതിനിട്ട്.
அப்போ மற்ற இது போல் சிமெண்ட்டு கட்டணும்னு வைக்கல.
ഇല്ല ഇല്ല, ഗ്ലാസ് ഇടാൻ വേണ്ടിയിട്ടാണ്.
அப்போ இதில் வந்து கிளாஸ் வச்சு வைக்கிறதுக்காக பெண்டிங் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபேனு மற்ற இது எல்லாமே இல்லை. ഇവിടെ சுவிட்சுகள் ஒரு பாடு வச்சுட்டு இல்லை.
ആ ആ
ഇവിടെ ஒரு 10 2 4 6 8 10 12 14 14 சுவிட்சு ஒரு ஃபேனு வச்சுட்டு. இப்போ இது வந்துட்டு ஹாலு, டைனிங் ஹாலு.
ഡൈനിങ് ഹാള്.
இப்போ இதோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போகலாம். ஒரு 10க்கு 15 அளவு வந்து இது ஒரு டைனிங் ஹாலு இல்லை. அப்போ இது கழிஞ்சிட்டு ഇവിടെ செல்லால
ആ അവിടെ ചെന്നാൽ നേരെ
இது ஒரு பெட்ரூமு.
ഒരു ബെഡ്റൂം.
കാണുമ്പോൾ ஒரு மாஸ்டர் பெட்ரூம் லுக் ഉണ്ടല്ലോ, കുറച്ച് വലിയ பெட்ரூமு.
ആ അതെ അതെ. ആ ആ
ஆமாய்யா. இது பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 14 வந்து உள்ளளவு வருது. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இப்போ இதில் எந்த பிரத்யேகம் ஃபேனு, ஒரு வால் ஃபேன் கொடுத்துட்டு ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்துட்டு இல்லை.
അതെ അതെ.
அதே போல் ஒரு 3 கல்லி ஜன்னல்.
പണി നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്.
ஓகே ஓகே. ஒரு மாஸ்டர் இதில் வந்துட்டு ஒரு ரேக்கு നമ്മൾ இது வைக்காங்கல்ல.
ഓക്കെ. ആ ആ
ഇതിൻ്റെ ഉള്ളിൽ ஒரு அட்டாச்சு பாத்ரூமு.
ആ.
அப்போ നിങ്ങളെന്താ പണിയെടുത്ത് കൊണ്ടിരുന്നല്ലോ ഉള്ളുക്ക് എന്താണ് എന്താ പണി?
ഫാബ്രിക്കേഷൻ.
ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு பண்ணுறாங்க. உங்களோட இடம் வீடு எங்கே?
വീട് ഇങ്ങനത്തെ ഇങ്ങ അടുത്ത് എൻ്റെ പക്കത്തിൽ മേനക്കുത്ത്.
எവിടെ மேனக்குத்து. இப்போ நம்ம இருக்கிறதுலேருந்து ஒரு 500 மீட்ரு, 500 மீட்ரு ஒரு 700 மீட்ரு ஒரு மேனக்குத்துங்கிற இடம்.
ആ,
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு பார்க்குறீங்க?
18 വർഷം. 18 വർഷം.
18 வருஷம். உங்கள் வயசு எத்தனை?
38, 38.
அப்போ 17 வயசுலேருந்து 18, 20 வயசுலேருந்து தொடங்கி தானே இல்லை? 20 வயசுலேருந்து ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாத்ரூமில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பாத்ரூமையும் பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த பாத்ரூமில் மாதிரி ഇവിടെ இது வாஷ் பேசன் ஒன்று.
ആ ആ ഇത് ഒന്ന് കൈ കഴുകുക, മുഖം കഴുകുക.
இது வாஷ் பேசன் சொன்னது.
അതിനൊക്കെ വാഷ് ബേസാണ്.
പിന്നെ ஒரு வெஸ்டர்ன் க்ளோசெட்டு, പിന്നെ അതിൻ്റെ ഇതാ பைப்பு, ഇവിടെ ஒரு பைப்பு, ஷவர் வச்சுட்டுண்டுல்ல ஒரு ஷவரு, மற்ற ഇതൊക്കെ ഉണ്ട്.
ആ, പൈപ്പ് ഷവർ വെച്ചിട്ടുണ്ട്,
പിന്നെ ടൈല് வந்துட்டு நமக்கு എന്തായാലും ஒரு 7 அடி, 7, 7.5 அடி வரை ஹைட்டில் ஒட்டிச்சுட்டு வச்சுருந்து.
എല്ലാം ഉണ്ട്. ആ, അതെ അതെ, ഞാൻ ടൈല് പോട്ടു.
പിന്നെ ஒரு வெண்டிலேஷன் ஃபேனு, മുകളിൽ ஒரு ஃபேனு, அதே போல் ஒரு ചെറിയ ஜன்னல் இல்லை.
അതെ അതെ.
அப்போ ഈ லைட் இடுമ്പോൾ தானே அதுவும் கூடி கிறங்கும்.
അല്ല, അത് രണ്ട് സെപ്പറേറ്റ് ആണ്.
അങ്ങനെ സെപ്പറേറ്റ് ആക്കില്ലേ?
ആ, ഒന്ന് കൊടുത്താൽ ശരിയാവില്ല, അത് ശരിയാവില്ല.
ഒന്നിച്ച് കൊടുത്താൽ ശരിയാവില്ല.
സെപ്പറേറ്റ് ആണ്, രണ്ട് രണ്ട് സ്വിച്ചാണ്.
இப்போ நிறைய இடங்கள்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைட்டை போடலே வெண்டிலேஷன் ஃபேனும் சுற்றுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இது வந்து இவர் செப்பரேட்டாக வச்சுருக்காப்புல.
അതെ
கேட்டால் அந்த மாதிரி வச்சா தான் நல்லது இல்லை?
അതെ, നല്ലത്. ആവശ്യം ഉണ്ടെങ്കിൽ ഇട്ടാൽ മതിയല്ലോ, രണ്ടും കൂടി.
அவசியம் உண்டு ஒன்றும் மழை காலத்துக்கு வேண்டிய அவசியம் இல்லை.
ആ, അതെ, അത്രേ ഉള്ളൂ, ആവശ്യമില്ല.
கேரளாவில் வந்து எல்லா காலமும் வெயில் இருக்க போகிறதில்ல, மழை காலத்தில் வந்து அவசியம் வரல.
അതെ അതെ അതെ, വരില്ല. അപ്പം
அப்போ அதனால் செப்பரேட்டாக வச்சா கரண்ட் பில்லும் கொஞ்சம் பாக்கியாகும் இல்லை?
അതെ അതെ അതെ.
இப்போ இது வந்து ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயுமே வந்து பெட்டு இருக்குது.
ആ
அப்போ வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நேற்று தான் வந்து குடியிருக்கல இல்லை, நேற்று தான் வந்து குடி வந்தாங்க.
അതെ അതെ ആ അതെ അതെ
அப்போ இன்னும் வேறு ஜாமான்லாம் வர வேண்டி இருக்குது.
അതെ.
2800 ரூபாய்க்கு வந்து ஃப்ரேமு, அதே மாதிரி டோரு, இதுவும் அதே மாதிரி தான் வந்து பாத்ரூமு. இதில் இன்னொரு பிரத்யேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கீழே இறக்கி போட்டிருக்காங்க பாருங்க. அந்த ஃப்ளோர்ல இருந்து ஒரு 6 இன்ச்சு கீழே இறக்கி போட்டிருக்கு.
നീള.
இது என்ன? ஆமாம், இந்த மாதிரி நம்ம வந்து ஆரம்பத்திலே பிளான் பண்ணிட்டோம்னா என்ன செஞ்சிடலாம்னா, இந்த மாதிரி தாத்தி இறக்கி வச்சுட்டோம்னா இதில் உள்ள வெள்ளம் தண்ணி வந்து அந்த ரூமுக்கு போகாது.
അതെ
அப்போ இதில் ஒரு ஒன்றே ஒன்று நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கீழே வந்து பேஸ்மெண்ட் பெல்ட் அடிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு 26 சென்டிமீட்டர் வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டோம்னா அவுட்டரில் வந்து ஒரு 6 இன்ச்சு தரிப்பு போகும். அதே மாதிரி ஒரு 20 சென்டிமீட்டரில் வந்து செவுரு வரும். நம்ம வந்து பெல்ட்டை வந்து அகலமாக போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த பெல்ட்டை வந்து கட் பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதில்.
അതെ അതെ.
அப்போ இது கழிஞ்சிட்டு இது வந்து இன்னும் ஒர்க் உண்டு இதில். இதுலயுமே இது வந்து கபோர்டு.
ആ ആ, ചെറിയ ചെറിയ വർക്കുകൾ.
இது எப்படின்னு இந்த மாதிரி செவுத்துல இருந்து உள்ளே வர்றது கபோர்டுக்கு ஒரு காரணம் இருக்குது.
കബോർഡ്.
என்னன்னா, இது மேக்சிமம் இப்போ தமிழ்நாட்டிலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செவுரு வைக்கணும், இந்த இடத்துல செவுரு வைக்க மாட்டோம் இல்லை, வெறும் கம்பி மாத்திரம் இறக்கி கொடுப்போம்.
അതെ അതെ അതെ.
அப்போ இந்த வந்து செவுரு வந்து இந்த இடத்துல இருக்காது, ஓப்பனு. அப்போ அந்த செவுத்துல வந்து இந்த மாதிரி 8 mm கம்பி 6 mm கம்பி கட்டிட்டு இப்படி 15 சென்டிமீட்டருக்கு ஒரு கம்பி வச்சுட்டு அதே மாதிரி அந்த பக்கம் பலகை அடிச்சுட்டு அதை வந்து நம்ம தேம்பி கொடுப்போம். தேம்பி கொடுத்தோம்னா இது வந்து கபோர்டு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம கபோர்டு ரெடி பண்ணுறது நம்ம வீடியோவில் ஏற்கனவே இருக்குது. இது வந்து நம்மளோட கிச்சனு. நல்ல சைஸ் இல்லை.
ഈ കിച്ചൺ ഇവിടെ എവിടെ ഉണ്ടാവില്ല.
என்ன பிரத்யேகதை?
പ്രത്യേകത എന്ന് വെച്ചാൽ ഇതിന് ചിമ്മിനി ഇല്ലാത്ത കിച്ചണാണ്.
Okay okay okay.
ഒരു പുക ഇതിൻ്റെ ഉള്ളിലുണ്ടാവില്ല. രണ്ട് ഗ്രില്ല് അവിടെ കൊടുത്ത് അവിടെ വെച്ചു, അവിടെ ഇവിടെയും വെച്ചു. പിന്നെ നമ്മൾ മീൻ ഇറച്ചി എന്തെങ്കിലും ഉണ്ടാക്കി കഴിഞ്ഞാൽ ആ സ്മെല്ല് ഇവിടെ നിൽക്കാതെ പോവും.
கிச்சனில் வந்து இவர் வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உண்மைதான். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த அடுப்புக்கு நேராக என்ன செய்வோம்னா, நம்ம வந்து சிம்னின்னு சொல்லுவோம். அதை நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த செவுருலேருந்து ஓப்பன் விட்டுட்டு மேலே என்ன செய்வோம், இப்படி சிம்னி இறக்கியிருப்போம். இப்படி வந்து நம்ம கம்பி கட்டி இந்த அடுப்புலேருந்து வரக்கூடிய புகை வந்து வெளியே போகும். அதே மாதிரி இங்கே நம்ம சோறாக்குற குழம்பு வைக்கிற புகை வந்து இப்படி இது வழியாக போகும். இப்போ இவர் ஸ்பெஷலாக என்ன செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த ஓப்பனாக வந்து ரெண்டு ஓப்பனில் வந்து கிரில்லு கொடுத்து வச்சுருக்காரு. அப்போ இதோட புகையும் போகும். அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து நான்வெஜ் சமைச்சோம்னா அதோட ஸ்மெல்லும் வந்து வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அது ஒரு சத்தியத்தில் ஒரு ஸ்பெஷலானல்ல
അതെ, പ്രശ്നമാണ്. പൈസ ലാഭമാണ് അതുകൊണ്ട് നമുക്ക്.
சிம்னிக்கு உண்டாக்குன.
ആ പൈസ അല്ലത്. ആകെ 2000 2500 ഉറുപ്പിക ഉണ്ടെങ്കിൽ പരിപാടി കഴിയും.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாயில முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது உண்மைதான். ஏன்னா சிம்னிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக கம்பி வரும், இதுலேருந்து ஒரு பீமும் வரணும், பின்ன மோடில் சிம்னி கூடு படுக்கவும் செய்யணும், அதுக்கு 10-50 கல்லும் வரும், பின்ன அதுன்னு ஒரு ஸ்லாப் இடணும்.
അതെ അതെ. ഭീമ വരും. അതെ, വരും.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே செலவு வரும். அதை வந்து ஒரு 2500 ரூபாயில வந்து சுருக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லை?
അതെ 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 അതെ.
அப்போ இது வந்துட்டு இதானே நம்மளை aluva aduppu இல்லை,
ആലുവ നമ്മളെ ഏലംകുളക്കാരെ അടുപ്പ് തന്നെയാണ്.
ஏலங்குளக்கு வச்சு கொடுத்தது.
ഏലംകുളക്കാരെ. ആ അതെ അതെ. ആ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஸ்பெஷலு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் விறகு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் இதோட புகை வந்து பின்னாடி நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம்ல, அந்த புகை குழாயில் போயிடும்.
അതെ.
இது வந்து
രണ്ടടുപ്പ്, ഒരു പെരിയ അടുപ്പ്, ഒരു ചിന്ന അടുപ്പ്.
ரெண்டு அடுப்பு, இதில் ஒரு அடுப்பு, ஒரு பெரிய அடுப்பு, ஒரு சின்ன அடுப்பு.
ആ
அப்போ இது ஒன்று மூடி உண்டு இல்லை, இடையில ஒன்றும் வேணும்னா ஒரு அடுப்புனா இதில் லாக் பண்ணிக்கலாம்.
ആ അതെ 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 അതെ.
இந்த இதை எடுத்துட்டு இந்த பக்கம் லாக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
അങ്ങോട്ട് ലോക്ക് பண்ண. അതെ. ആ
லாக் பண்ணிட்டோம்னா என்ன ஆயிரும்னா, இது ஏற்கனவே நம்ம வந்து கேரளா ஸ்டோர் மஞ்சேரி வீடியோ வந்து ஒன்று போட்டிருப்போம், ஆலுவா அடுப்போட வீடியோ போட்டிருப்போம். அதை வந்து இப்போ லைவாக இவங்க வந்து சமைக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலுவா அடுப்புக்கு வந்து இந்த இடத்துல ஒரு 40 சென்டிமீட்டர் ஹைட்டில் தான் என்ன செய்யணும், ஒரு ஸ்லாப் ஒன்று நம்ம வார்க்கணும். நம்ம வார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அடுப்புக்காரங்களை கூப்பிட்டா அவங்க வந்து ரெடி பண்ணி தந்துடுவாங்க.
ആ റെഡി പണി. അതെ. ആ അതെ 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 അതെ
ஏழங்குள தாளான்னு வச்சு கொடுத்துல இது ஃபுல்லும் டைலும் ஒட்டிடுவாங்க. அடுப்பு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு SS.
അതെ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து திண்டு. இப்போ இவங்களுக்கு வந்து சிலிண்டரு புறத்து வைக்க காரணம் என்னன்னு
സിലിണ്ടർ ഉള്ളിൽ വെച്ചാൽ പേടിയാ, സേഫ്റ്റി കുറവാണ്.
பேடிக்கணும்.
പുറത്ത് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഒരു പേടിയില്ല.
ஆ ம் ம்
ഉള്ളിൽ വെച്ചാൽ അത് ലീക്കാവും, ആ മണം ഇവിടെ സ്മെല്ലടിക്കും. പുറത്ത് വെച്ചാൽ അങ്ങനത്തെ പ്രശ്നമില്ല. പിന്നെ സ്ഥല സൗകര്യം കിട്ടും.
ஆ
പിന്നെ സപ്ലൈക്കാർക്ക് സുഖമാണ്, ഗ്യാസ് സപ്ലൈ ചെയ്യുന്ന ആൾക്കാർക്ക് സുഖമാണ്. അവിടെ കൊടുന്ന് വെക്കുക, എടുത്ത് പോകാം.
ம் எவ்வளோ சொல்கிறாரு பாருங்க. ஒரு கேஸ் வந்து வெளியே வச்சுட்டோன்னு சொன்னால் ஒன்று பெண்கள் வந்து பயம் இல்லாமல் என்ன செய்யலாம், சப்ளை பண்ணலாம். செவுரில் ஹோல் வருது, அதுலேருந்து கேஸ் சிலிண்டரு. இப்போ அவங்களுக்கு வந்து ஒன்று பெண்களுக்கு வந்து சேஃப்டி, ரெண்டாவது வந்து உள்ளுக்கு வந்து அதோட மனம் வராது, அது துர்வாடை வராது, ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கனெக்ஷன், அதாவது கேஸ் கொண்டு வர்றவங்க என்ன செய்வாங்கன்னா வெளியவே வந்து ரெகுலேட்டரை கழட்டிட்டு அடுத்த கேஸ் அவரனே கொளுத்தி வச்சுட்டு போகும்ல, அவங்க வந்து வெளியவே எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ആ അതെ അതെ ആ
அப்போ அவங்க வந்து உள்ளுக்கு அதிகம் வர வேண்டிய வேலை இருக்காது.
വേണ്ട വേണ്ട വേണ്ട. ആ അതെ അതെ.
அப்படி அங்கனையான இல்லை. இது வந்து கிச்சன் ரூமு.
ആ
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 சென்டிமீட்டர் இல்லைன்னா 70 சென்டிமீட்ரு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 70 சென்டிமீட்ரு அகலம் இதில் வந்துட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்டிமீட்டர் வரும். அதே மாதிரி வந்து நம்ம ஆலுவ அடுப்புக்கு வந்து ஸ்லாப் போடுறதா இருந்தால் ஒரு 80 சென்டிமீட்டர் போடணும். பாருங்க 80 இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து சோறாக்கிடுறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே வந்து சிங்கு இல்லை வாஷ் பேஷனு, இதில் வந்து பாத்திரம்லாம் வச்சு கழுவிக்கலாம்.
സിംഗിൾ സിംഗിൾ ആ
அதுக்கான பில்லரு. இது வந்து அப்படியே புறத்து இறங்கக்கூடிய இடம், வெளியே வந்து நம்ம இறங்கி போகிறதுக்கான அடுக்கலைக்கு இறங்கி போகிறதுக்கான ஒரு இடம்.
അതെ അതെ അതെ. ആ അതെ, അടുക്കളയ്ക്ക്. ആ
இப்போ இந்த கோணி ரூமு கேப் உண்டுல, இதுலேருந்து வச்சுட்டு உள்ளது
ഇത് നമ്മൾ ചെറിയ സ്റ്റോർ റൂം ആക്കിയതാണ്.
ஸ்டோர் ரூம் ஆக்கியதான இல்லை.
ആ.
இப்போ இது பார்த்தீங்கன்னா கோணி ரூம் கடியில் அதிகபட்சமாக பாத்ரூம் வைப்பாங்க. சில ஆൾക്കാർ பாத்ரூம் வைக்கும்.
ആ ആ ആ ആ കോണി റൂമിൽ എപ്പോഴും സ്റ്റോർ റൂമാക്കി.
இங்கே இந்த இது கோணி ரூம் ஆக்கி இல்லை ஸ்டோர் ரூம் ஆக்கி. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க, வேர்புலோட ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க.
ആ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூமும் வச்சுருக்காங்க. எல்லா ஜாமானுமே வந்து உள்ளே இருக்குல்ல.
ജാമാനം വെക്കാം. ഇരിക്ക ഇരിക്ക.
ஓகே, இப்போ அடுத்து நம்ம மோளுக்கு எந்த செய்துட்டு நோக்கல.
മുകൾക്ക്
ஆ ஆயிக்கோട്ടെ. இப்போ இது வந்து மேலே மாடி படிக்கட்டு ஸ்டேர் கேஸு.
ആ
இது வந்து மேலே போகிறோம் நம்ம.
ആ
இதே தான் இது.
ഇതൊരു കൂടാണ്. ഇത് നമ്മളെ പോയ ജാമാനൊക്കെ കൊടുന്ന് ഇടാം.
ஆ ஒரு இடத்த வந்து வேஸ்ட்டாக விடலை. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்த்த பாத்ரூமு கொஞ்சம் கீழே இறக்கி காங்கிரீட்டு போட்டிருந்தோம்ல, டைல்ஸ் ஒட்டியிருந்தோம்ல, அதுக்கு மேலே வந்து இப்படி ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுட்டாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்ட்ரு வைக்கிறதுக்கான பிளக் வச்சுருக்காங்க. இன்வெர்ட்ரு கொண்டு வந்து இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ആ
Okay okay. அதே மாதிரி இது வந்து மேலே நம்ம வந்தாச்சு. இது கோணி ரூமு இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடிப்படி ரூமு.
കോണി റൂം
இப்போ அந்த மாடிப்படி ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி வந்து ஓப்பன் கொடுத்துருக்கு, லைட்டு கொடுத்துருக்கு, நல்ல வெளிச்சமும் காற்று இருக்குது.
ലൈറ്റ് ഉണ്ട്.
இங்கெல்லாம் வந்து வேலை நடக்கணும், இன்னும் பாக்கி இருக்குது.
ആ വേല നടക്കണം നടക്കണം.
இப்போ இது வந்து இதுலேயும் வந்து டிசைன் கொடுத்துட்டுண்டല്ലോ.
ആ
பைப்பு 4 இன்ச்சு கட்டை கொண்டு கட்டியதானுல்ல.
അതെ അതെ അതെ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு ஆலோ பிளாக்கல் வச்சு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஜன்னல் இல்லை,
ആ നമ്മളെ ചെറിയ ജനലാണത്.
பாத்ரூம் உண்டு ஜன்னல்.
ആ അതിങ്ങനെ വെക്കാൻ കാരണം എന്താ വെച്ചാൽ നമ്മൾ അഥവാ രണ്ട് റൂം മേലക്ക് എടുക്കുകയാണെങ്കിൽ ഇത് തട്ടുമ്പോൾ ആ ജനൽ നമുക്ക് എടുത്ത് വെക്കാം, അപ്പം കളയണ്ട.
2 in 1 பர்பஸில் வாங்கி வச்சிருக்காரு பிளான் பண்ணி. இந்த ஜன்னல் வந்து நமக்கு வந்து இதை மேலே ரூம் எடுக்கிறதா இருந்தால் எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதால வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
தேவைப்படுறതാണ്.
அந்த பக்கம் வந்து பைப்பு டிசைன் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. இவர் வந்து ரயில்வே ட்ராக், இப்போ தான் ட்ரெயின் போச்சு, ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே வீடு இல்லை. இதே மாதிரி வந்து வீடு இப்போ கேரளாவில் வந்து கம்மியாக வர்றதுக்கு காரணம் இப்போ இந்த கல் கொண்டு இது கட்டியதானே
ഇത് വെട്ടുകല്ലാണത്.
வெட்டுக்கல்.
ചെങ്കല്ല്, ചെങ്കല്ല് കറി, വെട്ടുകല്ല് കറി,
இங்கே கேரளாவில் வந்து செங்கல்னு சொன்னால் வெட்டுக்கல் தான், தமிழ்நாட்டில் வெட்டுக்கல்.
വെട്ടുകല്ല് കറി, വെട്ടുകല്ല്, വെട്ട്.
வெட்டுக்கல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க.
ആ
இப்போ வெட்டுக்கல் வந்து இதில் பில்லர்லாம் போடல, லோடு பேரிங் தான்.
ഇല്ലല്ല. ആ അതെ അതെ.
அதே மாதிரி இன்னொரு ஃப்ளோர் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, வெட்டுக்கல் தான் எடுத்திருக்கு.
ഇല്ല, ഒരു പ്രശ്നമില്ല.
ஆனால் வந்து ஃபுல்லு பிளாஸ்டர் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. அப்போ வந்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்ல.
ആ ശരി ശരി.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. ஓகே.